வணக்கம், big topic with Karthick MaayaKumar. சூரிய கிரகணம் ஒரு வழியா நடந்து முடிஞ்சிருச்சு. ஆனா இதுல இருக்க அறிவியல், ஆன்மீகம் இது சார்ந்த குழப்பம் இப்போ வரைக்கும் பெருசா போயிட்டு இருக்கு மக்களே. நிறைய மித்தாலஜி சார்ந்தும் பல பேரும் பல நம்பிக்கையை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்த பத்தி தான் அலசி ஆராய போற நிகழ்ச்சியில போலாம். கிரகணம், எக்லிப்ஸ், இது என்ன அப்படின்ற கான்செப்டே பல பேருக்கும் புரியாம இருக்கும். முதல்ல அதை பத்தி நான் புரிய வச்சிடுறேன், அதுக்கப்புறம் கண்டென்ட்ல தொடர்ந்து டிராவல் பண்ணலாம். கிரகணம்னா ஒண்ணும் இல்லைங்க, ஒன்று இன்னொன்னுத்த மறைக்கிறது, அவ்வளவுதான். இதுக்கு பேர் தான் கிரகணம். ஒரே நேர்கோட்டில் அந்த நிகழ்வு நடக்கும், அவ்வளவுதான், சிம்பிள். இந்த கிரகணத்துல சம்பந்தப்படுறது பார்த்தீங்கன்னா மூன்று: சூரியன், பூமி, சந்திரன். இதுல ஒரே நேர்கோட்டில் பூமி, சூரியன், சந்திரன் நிக்கிறப்ப இந்த கிரகணம் ஏற்படும். அது சந்திர கிரகணமாகவும் இருக்கலாம், சூரிய கிரகணமாகவும் இருக்கலாம். இப்போ இதுதான் சூரியன் வச்சுக்கோங்க. சூரியன் ஒரே இடத்துல ஸ்டேபிளா தான் இருக்கு, யாரையும் சுத்தி வரல. ஆனா பூமி என்ன பண்ணும்? தன்னையும் சுத்திக்கிட்டு சுத்தி வரணும். இன்னொரு பக்கம் சந்திரன் என்ன பண்ணும்? தன்னையும் சுத்திக்கிட்டு பூமியை சுத்தி வரும். புரியுதா? சூரியனை பூமி சுத்துது, பூமியை சந்திரன் சுத்துது. இப்ப இதுதான் பூமி, இதை சந்திரன் வச்சுக்கோங்க. இப்படி சுத்திக்கிட்டே வருது பாத்தீங்களா? இது ஆக்சுவலா பூமி சூரியனை சுத்துது பாருங்க, அது கூட சேர்ந்து சுத்திக்கிட்டே வரும் சந்திரனும். சுத்திட்டு வர்றப்ப மொத்தம் நாலு பாயிண்ட் நம்மளுக்கு கிடைக்கும். அதாவது பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில சந்திரன் இந்த இடத்துல, அதாவது சென்டர்ல ரெண்டு வாட்டியும், பூமிக்கு இந்த பக்கம், ஏன்னா முதல்ல சொல்லிட்டேன் சுத்துற ரொட்டேஷனை பேஸ் பண்ணி பூமிக்கு இந்த பக்கம் ரெண்டு தடவையும் ரெண்டு முனைகளா இருக்கும். சோ பூமிக்கும் சூரியனுக்கும் நடுவுல சந்திரன் வர்றப்ப சூரிய கிரகணம். ஏன்னா சூரியனை சந்திரன் மறைக்குது. சந்திரன் பூமிக்கு இந்த பக்கம் போனதுக்கு அப்புறமா பூமி சந்திரனை மறைக்குது சூரியன் கிட்ட இருந்து. சோ இதுக்கு பேரு சந்திர கிரகணம். இது வருஷத்துக்கு நாலு தடவை ஏற்படும். ரெண்டு சூரிய கிரகணம் solar eclipse, ரெண்டு சந்திர கிரகணம் லூனார் எக்லிப்ஸ். சரி, இப்ப நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது சூரிய கிரகணத்தை பத்தி தான். இதை நம்ம மூன்று வகைகளா பிரிச்சுக்கலாம். ஒன்னு பாத்தீங்கன்னா பகுதி அளவு, பார்ஷியல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இப்ப பூமி இங்க இருக்குங்க, சூரியன் இங்க இருக்கு, நடுவுல இருக்க சந்திரன் இருக்கு பாத்தீங்களா? இதன் மூலமா சூரியன் மறைப்பு செய்யப்படும். அதான் சொன்னேன் நாலு பாயிண்ட்னு சொல்லிட்டு, அதை முதல் பாயிண்ட் வச்சுக்கோங்களேன். மறைப்பு செய்யறப்ப சூரியனை மொத்தமா மறைக்காது, பகுதி அளவு மட்டும்தான் மறைக்கும். இந்த சிவன் தலையில நிலா பார்த்திருக்கீங்களா, அந்த ஷேப்ல, இல்ல பாகிஸ்தான் பிளாக்ல பார்த்திருப்பீங்களா, அந்த ஷேப்லங்க. இந்த மாதிரி ஷேப்ல நம்மளுக்கு சூரியன் தெரியும், ஒரு பகுதி மட்டும். இதுதான் பகுதி அளவு சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லுவோம். இது ரெண்டாவது வகை பார்த்தீங்கன்னா வளைவு சூரிய கிரகணம்னு சொல்லுவாங்க. அதாவது பூமி இங்க இருக்கு, சூரியன் இங்க இருக்கு, நடுவுல இருக்க சந்திரன் சூரியனை முழுமையா மறைச்சிரும். ஆனா சூரியனை சுத்தியும் ஒரு ஒளிவட்டம் சந்திரனையும் தாண்டி நம்மளுக்கு தென்படும். லிட்டரலா பாத்தீங்கன்னா இந்த இமேஜ் உங்களுக்கு புலப்படுங்க, எப்படி சுத்தி ஒரு ரிங்கு மாதிரி தெரியுது பாத்தீங்களா? இதை தான் வளைவு சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்றோம். இதுல மூணாவது பாத்தீங்கன்னா மொத்த சூரிய கிரகணம். அந்த சூரியனை ஒட்டுமொத்தமா மறைச்சிரும். சூரியன்ன்ற ஒண்ணு அங்க இருந்ததுக்கான சான்றே இல்லாத மாதிரி சந்திரன் முழுமையா மறைச்சுக்கிட்டு நிற்கும். ஸோ இந்த மூன்று வகைகள் தான் தொடர்ந்து சூரிய கிரகணம் சார்ந்து ஒவ்வொரு வாட்டியும் அரங்கேறும். சூரிய கிரகணம்னா என்ன, இதோட வகைகள் என்ன, இதை பத்தின புரிதல் உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும். இப்போ கண்டென்ட்டுள்ள டிராவல் பண்ணலாம்.
இப்ப நாம பார்த்தோம் பாருங்க சூரிய கிரகணம், அது பகுதி அளவு சூரிய கிரகணம். சூரியனை முழுமையா மறைக்காம அந்த ரிங்கை வெளிப்படுத்தாம ஓரளவுக்கு மட்டும் மறைச்சிட்டு போயிருக்காப்புல. ஸோ இதை தான் தமிழகத்துல இந்த வாட்டி நம்மளால பார்க்க முடிஞ்சுது. உலகத்தோட வெவ்வேறு நாடுகள்ல இருக்கிறவங்க அதே தோற்றத்தை வெவ்வேறு விதமா பார்க்க முடியும். ஆனா தமிழகத்துல நாம பார்த்தது பகுதி அளவு, பார்ஷியல். ஓகேவா? இந்த நேரத்துல இந்த பகுதி அளவு சூரிய கிரகணம் சார்ந்து நிறைய பேர் வீடியோஸ் எடுத்திருப்பாங்களே, அந்த காட்சி தொகுப்புகள்லாம் உங்கள் பார்வைக்கு. இந்த வருஷத்தோட கடைசி சூரிய கிரகணம் எப்படியெல்லாம் நடந்து முடிஞ்சிருக்கல. Okay right. இப்போ அடுத்து நாம இன்னும் விரிவா நிறைய விஷயங்களை பேச போறோம் மக்களே. இந்த எல்லா இன மக்கள் சார்ந்த பழக்க வழக்கங்களையும் ஒரு சில மித்தாலஜியை ஃபாலோ பண்ணுவாங்க. ஹிந்து மித்தாலஜி நம்ம இங்க சொல்றோம், கிரேக்கத்துல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தனியாக கிரீஸ் மித்தாலஜி இருக்கு, இது போல நிறைய மித்தாலஜிஸ் இருக்கு. அவங்க வழிபடுற கடவுள்களும் வெவ்வேறு இருந்துகிட்டு இருக்கு. அந்த எல்லாத்தையும் நீங்க ஒன்று திரட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றுத்துலையும் இந்த கிரகணம் சார்ந்து ஒவ்வொரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதுவும் குறிப்பா சூரிய கிரகணத்தை சார்ந்து. இதுல முதல்ல பார்க்க போறது ஹிந்து மித்தாலஜி எடுத்துக்கோங்களேன். இங்க பாத்தீங்கன்னா சூரியனை ஒரு அரக்கன் விழுங்க முற்படுறதாவும் அந்த விழுங்க முற்படுற அரக்கனை அழிக்கிற சந்திரனா அந்த இடத்துல விஷ்ணு அவதரிக்கிறார் அப்படின்ற விஷயத்தை சார்ந்துதான் சூரிய கிரகணம் பொதுவா இங்க பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. பலதரப்பட்ட கதைகள் இருக்கு. நான் அதுல முத்தாய்ப்பா சொல்லப்படுற ஒரு ஓமை மட்டும் தான் எடுத்திருக்கேன். ரெண்டாவது, இதையே புத்திசத்துல என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியனை ராகு விழுங்குற நிகழ்வு அப்படின்றாங்க. ஜோதிடம் சார்ந்த ஆர்வம் இருக்கிற எல்லாருக்கும் ராகுன்ற விஷயத்தை பத்தி தெளிவா தெரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஓகே, அடுத்து சீனர்கள் சூரியனை விழுங்குற செலஸ்டியல் டிராகனுங்க அப்படின்னு சொல்றாங்க. சைனானால் டிராகன் தான் ஞாபகம் வரும். அந்த டிராகன் இந்த சூரியனை விழுங்குதான். ஓகேவா? அதை அவங்க சொல்றாங்க சூரிய கிரகணம்னு சொல்லிட்டு. அடுத்ததா நேட்டிவ் அமெரிக்கன்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா கருப்பு நிற அணில் இருக்குல்லங்க, அணில், இது சூரியனை விழுங்குறத அவங்க உவமைப்படுத்துறாங்க. அண்ட் வியட்நாமியர்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃப்ராக் இருக்குல்ல, தவளை, அது சூரியனை விழுங்குறது தான் சூரிய கிரகணம்னு சொல்றாங்க. அடுத்து தென் அமெரிக்கர்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா சிங்கம் அப்படின்னா சிறுத்தை, இது ரெண்டுத்துல ஒண்ணு சூரியனை விழுங்குற நிகழ்வு சூரிய கிரகணம்னு அவங்க ஆரம்பத்துல இருந்து நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க.
அண்ட் கிரேக்கர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த சூரிய கிரகணத்திற்கு காரணமே ஜூஸ் என்ற கடவுள். கிரீக் மித்தாலஜில நிறைய வீடியோ கேம்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, படங்களோட கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்பேற்பட்ட ஜூஸ் கடவுள் தான் காரணம்னு அவர் மேல பழிய போட்டுறாங்க. அடுத்து மாயன்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த நாகரிகம் மெக்சிகோட தலை தோங்குச்சு. இங்க பார்த்தாக்கா இந்த சாத்தானிய பாம்புகள் இருக்குல்லங்க, அதாவது பாம்புன்ற உயிரினம் சாத்தான் வடிவத்துல இருந்து எப்படி இருக்கும், அப்பேற்பட்ட சாத்தானிய பாம்புகள் சூரியனை விழுங்கிறது தான் சூரிய கிரகணம்னு ஆரம்பத்துல இருந்து நம்புறாங்க இவங்க. இதுல அல்டிமேட்டா ஒன்பதாவது தரப்புன்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க நம்பிக்கை ரொம்ப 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 வேறுபட்டு நிக்குது. இந்த மேற்கு ஆப்பிரிக்கர்கள் இருக்காங்களே அவங்கள பத்தி தான் சொல்றேன். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, பூமியில எப்படி மனுஷங்களா ஒருத்தரோட ஒருத்தர் சண்டை போட்டு அதுக்கப்புறம் இறுதியில ஒருத்தர் ஜெயிச்சவரா நிக்கிறாரு, அதே மாதிரி விண்வெளியில நடக்கிற ஒரு சண்டை தான் இந்த சூரிய கிரகணம். இதுல சந்திரனும் சூரியனும் சண்டை போடுது, இதுல சூரியனை சந்திரன் வீழ்த்திட்டு நிக்குது, அதுதான் சூரிய கிரகணம் அப்படின்றாங்க. ஏன்னா ஒரு போட்டின்னு வந்துட்டா அதுல ஒருத்தர் தான் வெற்றியாளரா இருக்க முடியும். இதை பேஸ் பண்ணதா கிரகணங்கள் அப்படின்னு இவங்க ரொம்ப ஆழமா நம்புறாங்க. மித்தாலஜிஸ்ட்ல என்னென்னலாம் நம்பிக்கை இருக்கு ஃபுல்லா பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்து நம்ம ஊருக்கு வாங்க. இந்த உலக்க உரல் அப்படி இல்லைன்னா உலக்க தாம்பூலத்தட்டு, இது நம்ம சவுத்துல அதிகமா பார்க்க முடியும், கவனிச்சிருப்பீங்க. இது என்னன்னா சூரிய கிரகணம் பிடிக்குது பாத்தீங்களா, அந்த நேரத்துல கரெக்டா உலக்கையே அங்க பிளேஸ் பண்ணுவாங்க, உரல் மேலேயோ இல்லைன்னா தாம்பூலத்தட்டு மேலேயோ. அது அப்படியே ஸ்டேபிளா நிற்கும். அதுக்கப்புறம் சூரிய கிரகணம் விடுது பாத்தீங்களா, அந்த நேரத்துல ஆட்டோமேட்டிக்கா அந்த உலக்க கீழே விழுந்துரும். இது இப்போ வரைக்கும் நம்ம சவுத் சைட்ல பெரும்பாலும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு அறிவியல் ரீதியா உண்மைன்றது எனக்கு தெரிஞ்சு தெளிவா என்ன கிடைக்கலங்க. ஒரு சில விஷயங்கள் நம்ம யோசனைக்கு அப்பாற்பட்டு நடக்கணுவாங்களே, இது அது போல நம்ம எடுத்துக்கிறதா இல்லை இதுக்கு பின்னாடி பெரிய அறிவியல் இருக்கா அப்படின்றது இப்போ வரைக்கும் வெட்ட வெளிச்சமாக்கப்படலை. ஏன்னா இந்த நிகழ்வுக்கு ஒருத்தவங்க விளக்கம் கொடுக்குறேன்னு சொல்லி வந்தாங்கனாலும் கூட அவங்க விளக்கத்தை பெருசா ஏத்துக்கிறதுக்கும் தயாரா இல்லை, அதுக்கு எதிர்கருத்துக்களும் வலுவா வைக்கப்படுறதுனாலேயே இப்போ வரைக்கும் இந்த விஷயத்துல எது தெளிவான உண்மைன்றது புலப்படலை. ஓகே, இந்த நேரத்துல நம்மளோட இன்னொரு பஞ்சாயத்தை பத்தியும் பேசலாம். டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், அதாவது கிரகண நேரத்துல எதை எதை செய்யணும் எதை எதை செய்யக்கூடாது, இது சார்ந்த ஆன்மீகம் அண்ட் அறிவியல் உண்மைகள்லாம் என்னென்ன, இதை பத்தி தான் இப்ப நிறைய பார்க்க போறோம். ஆனா அதை பார்க்க போறது முன்னாடி உங்ககிட்ட சொல்லிடுறேன், ஒவ்வொருத்தரோட நம்பிக்கை ஒண்ணு இருக்கும், நம்ம அதுல விரல விட்டு பார்க்க வேணாம். ஜஸ்ட் அந்த கண்டென்ட்டை மட்டும் மனசுல ஏத்திக்கிட்டு ஓ இதெல்லாம் அவங்க பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா கூட போதும் மக்களே. ஓகே, இப்போ அதுக்குள்ள போலாம். முதல்ல என்ன சொல்லுவாங்க, இந்த கிரகணம் பிடிச்சு முடிகிற வரைக்கும் கோயில் நடைகள்லாம் சாத்தப்பட்டுக்கணும்னு சொல்லுவாங்க. இது ஆக்சுவலா இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணப்பட்டுட்டு இருக்கு. இதுல நிறைய உள்ள அர்த்தங்கள் இருக்குங்க. ஒரு தரப்பு என்ன சொல்லுவாங்க, சிவனை, அந்த செம்மையான சிவனை, சூரியன் செம்மையில, ஸோ அதனால சிவனை கம்பேர் பண்றாங்க. சிவன் தான் அப்பன், இன்னொரு பக்கம் அம்பாள், இவங்க தான் சந்திரன். கிரகண நேரத்துல இந்த ரெண்டு கடவுள்கள்ல ஒரு கடவுள் சக்தி அடக்கும். அதாவது சூரிய கிரகண நேரத்துல சிவனும் சந்திர கிரகண நேரத்துல அம்பாளும் சக்தியை இழக்க நேரிடும். ஸோ இதை சார்ந்துதான் கோயில் நடைகள் சாத்தப்படுறது வழக்கமா இருக்குன்னு ஒரு தரப்பு சொல்றாங்க. இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்க, இல்லைங்க கற்சிலைகள் கொண்ட கோயில்கள்லாம் நட சாத்தப்படாது, ஆனா இந்த உலோக சிலைகள் மூலவரா இருக்க கோயில்கள் இருக்குல்ல அங்க மட்டும் நட சாத்தப்படும். ஏன்னா அந்த கிரகண நேரத்துல கதிர்வீச்சு அபாயம் இருக்கு, அது உலோக சிலை மேல தாக்கத்தை ஏற்படுத்தும். ஸோ இதனாலதான் இந்த ஒரு குறிப்பிட்ட செக்மெண்ட்ல கோயில்கள் நட சாத்தப்படுது அப்படின்றாங்க. ரைட்டு.
மூணாவதா பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு விஷயம், திருக்காளத்தி கோயில் போயிட்டு வந்திருக்கீங்களா? ஆக்சுவலா இந்த கிரக தோஷங்கள் சார்ந்து எந்த ஒரு பெரிய பூஜைனாலும் அங்கதான் எல்லாம் போவாங்க. அப்பேற்பட்ட பிரசித்தி பெற்ற ஒரு கோயில். அந்த ஒரு கோயில் மட்டும்தான் கிரகண நேரத்துல திறந்திருக்கும். இது எத்தனை பேர் நோட் பண்ணிருக்கீங்க? இந்த ஒரு விஷயத்துக்கு நிறைய பேர் சொல்ற விளக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இது போல கோயில்கள் நடை சாத்தப்படுவதற்கு பிரதான காரணமே அந்த திருக்காளத்தி கோயில் தான். அந்த கோயில் சார்ந்துதான் முழுமையான கிரகண தாக்கம் அப்படின்றது பல கோயில்களை போய் சென்றடையும். ஸோ அந்த ஒரு பெருமையின் காரணமாக தான் அந்த கோயில் அந்த நாள்ல சாத்தவே படாது. எந்த ஒரு கிரகணமா இருந்தாலும் அந்த கோயிலுக்கு பிரச்சனையே இருக்காதுன்னு அடிச்சு சொல்றாங்க. கிரகண நேரத்துல எதுக்காக கோயில் நடைய சாத்துறாங்கன்னு சொல்லி நாம கேட்க போனா நமக்கு கிடைச்ச தகவல்கள் தான் இவ்வளவு கிடைச்சிருக்கு. Okay, right. அடுத்தது, இந்த கிரகண நேரத்துல கர்ப்பிணி பெண்கள் வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்ல, அவங்க சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இது ஒரு கட்டத்துல கர்ப்பிணிகள் மட்டும் கிடையாது, யாருமே சாப்பிடக்கூடாது அப்படின்னு மாறிடுச்சு. இது சம்பந்தமா நாசா கூட ரிசர்ச் ஒன்று பண்ணியிருந்துச்சுங்க. அவங்க இந்த கிரகண நேரத்துல சாப்பிடுறது சம்பந்தமாகவும் தூங்குறது சம்பந்தம் அது இதுன்னு பல ரிசர்ச்சை பண்ணியிருந்தாங்க. ஆனா அவங்க தரப்புல முன்வைக்கப்படுற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதுல பெருசா நம்பிக்கை இல்லைன்ற மாதிரி தான். ஆனா இங்க காலங்காலமா நம்பிக்கிட்டு இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, வயித்துல இருக்க சிசு இருக்குல்ல, அந்த சிசு கிரகண நேரத்துல பிறந்துடுச்சு அப்படின்னா உடல்ல ஏதாவது மாற்றங்கள் ஏற்படலாம். காதுல பாத்தீங்கன்னா பிரச்சனையோ இல்லைன்னா மற்ற உறுப்புகள் சார்ந்த ப்ராப்ளம்ஸோ ஏதாவது ஏற்படலாம். ஸோ சிசு சுகமா பிறக்கணுன்றதுக்காக கர்ப்பிணி தாய்மார் கிரகண நேரத்துல இந்த வீட்டை விட்டு வெளியே வராம இருக்கிறதும் சாப்பாடு சாப்பிடாம அந்த நேரத்துல மட்டும் இருக்கிறதோ நல்லதுன்ற மாதிரி பல பேர் இங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க. It's up to you. ஏன்னா மேற்குலக நாடுகள் என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டேன், இங்க நம்பிக்கை என்னவா இருக்குன்னு சொல்லிட்டேன். முடிவு உங்க கையில மக்களே. ஓகே, அடுத்ததா வீட்டுல சமைக்கவே கூடாதுன்னு சொல்லுவாங்க கிரகண நேரத்துல. அண்ட் சமைச்சிருந்தீங்கன்னா ஒரு வேளை தர்பப்பை புல் இருக்குல்ல, அந்த ஒரு புல்லை சாப்பாட்டுக்கு மேல போட்டுட்டு அதை மூடி வச்சிடணும்னு சொல்லுவாங்க. இந்த பழக்கமும் இப்போ வரைக்கும் பல வீடுகள் இங்கே ஃபாலோ பண்ணப்பட்டுட்டு தான் இருக்கு. இதுல நிரூபிக்கப்பட்ட அறிவியல் உண்மை எதனா இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாதுங்க. மேற்குலக நாட்டவர்கள்கிட்ட போயிட்டு இந்த ஒரு பழக்கத்தை பத்தி சொன்னா அவங்க ரொம்ப யோசிக்கிறாங்க, என்னது இப்படிலாம் பண்ணுவாங்களா, இப்படி ஒண்ணு இருக்கா, சாப்பிடக்கூடாதா என்ன அப்படின்னு கேட்கறாங்க. ஆனா நாம இங்க அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்னா அதுக்கு தீர்க்கமான வலுவான ஒரு விஷயம் பின்னணியில இருக்கணும். அது இப்போ வரைக்கும் வெளியே வரல. நம்ம முன்னாடி சொல்லிட்டு போனான்ற ஒரே காரணத்துக்காக இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகே, நாலாவது விஷயம், இந்த கிரகண நேரத்துல நகை வெட்டுறதோ இல்லை நகை கடிக்கிறதோ இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. இது பொதுவாக நம்ம வீட்டுல சொல்றதா, அதெல்லாம் வெட்டி வீட்டுக்குள்ள போட்டா தரித்திரம் வரும் அதுன்னு வாங்க. ஆனா விரல ஓட்டிட்டு இருக்குல்ல, நமக்கு என்னன்னு சொல்றதுன்னு தெரியல. சரி, அதுக்குள்ள போக வேணாம், விடுங்க. அஞ்சாவது, வெளியூர் பயணங்களை கிரகண நேரத்தின் போது தவிர்க்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணப்பட்டு தான் இருக்கீங்க. அண்ட் தாம்பத்திய உறவு கூட இந்த கிரகண நேரத்துல வைக்க கூடாதுன்னு ஒரு சிலர் சொல்றாங்க. அதை ஃபாலோ பண்றவங்களும் இங்க இருக்க தான் செய்றாங்க, அதே ஒரு சிலர். இதுல அல்டிமேட்டா பாத்தீங்கன்னா தூங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க கிரகண நேரத்துல. எனக்கு மத்ததெல்லாம் விடுங்க, இந்த தூங்கக்கூடாதுன்னு சொல்ற விஷயம் இருக்குல்ல, இதை சார்ந்து பெரிய ஒரு சந்தேகம் எழும்புச்சுங்க. அப்படியா கிரகண நேரத்துல தூங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அப்ப சரி இதை பத்தி யாராவது கொஞ்சம் ஆத்தென்டிகேஷனா அந்த ஒரு பர்சன் சொன்னா கரெக்டா இருக்குன்ற மாதிரி யாருன்னு சொல்லி தேடி போகும்போதுதான் சுவாமி விவேகானந்தர் கண்ணில் மாட்டினாரு. இவர் ஒரு தடவை செஞ்ச ஒரு விஷயத்த, கிரகண நேரத்துல செஞ்ச விஷயத்த ஒரு சில புத்தகங்களை குறிப்புகளா இட்டிருக்காங்களாம். அதெல்லாம் ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது ஓ, விவேகானந்தர் இந்த அளவுக்கு பண்ணியிருக்காரா, அப்போ அப்ப நாம இதை பத்தி பேசல தப்பே இல்லையே அப்படின்னு தோணுச்சுங்க.
என்ன நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பலராம பாபு அப்படின்ற ஒருத்தரோட வீட்டுல சுவாமி விவேகானந்தர் தங்க நேரிட்டுச்சான். அவர் தங்கின அந்த நேரத்துல திடீர்னு ஒரு மணி ஓசை ரொம்ப ஹெவியா கேட்டிருக்கு. என்னன்னா அந்த ஊர்ல கிரகணம் பிடிக்கிறப்ப மணி ஓசை அந்த அளவுக்கு எழுப்பப்படுமா, அந்த மணி ஓசை தானா. இந்த சூரிய கிரகணம் சார்ந்த அந்த மணி ஓசை கேட்டதுமே விவேகானந்தர் என்ன பண்ணிட்டாராம், உடனே தூங்க முற்பட்டாராம். படுத்து கண்ணை மூடிட்டாராம் தூங்குறதுக்கு. அதுக்கப்புறம் தூக்கம் சரியா வரல, கிரகணம் முடிஞ்ச அடுத்த மணி ஓசை ஒலிக்கப்படுது, அவர் எழுந்துட்டு இருக்காரு. எழுந்ததுமே அவர் சொல்லியிருக்காராங்க அங்க இருந்தவங்க கிட்டலாம், இன்னைக்கு ஒரு காரியம் செஞ்சா அதை நூறு மடங்கா நம்மளால பின்னாடி பெற முடியும். அதாவது இந்த நியூ இயர் அன்னைக்கு ஒன்னாம் தேதி அதுவும் நம்ம யாருக்கிட்டையும் திட்டு வாங்காம இருந்தா அந்த வருஷம் ஃபுல்லா திட்டே வாங்காம இருப்போன்ற மாதிரி நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, அதை கம்பேர் பண்ணிங்க. அதை தான் சொல்ல வராப்புல. என்னால நைட்ல சரியா தூங்க முடியல, தூக்கம் வரமாட்டுது. அட்லீஸ்ட் அந்த சூரிய கிரகண நேரத்துல கரெக்டா தூங்கி எழுந்துட்டேன்னா எனக்கு இதுக்கப்புறம் ஃபுல்லா நைட்ல தூக்கம் வரும் அப்படின்னு தான் நம்பி நான் படுத்தேன். ஆனா எனக்கு தூக்கம் வரவே இல்லை, அந்த தெய்வம் எனக்கு நித்திரையை கொடுக்கவே இல்லை, இதுக்கப்புறம் அவ்வளவுதான் போல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. புரியுதா? இது ஆக்சுவலா தக் லைஃப் மூமெண்ட்டா, இல்லைன்னா விவேகானந்தர் அவர்கள் எதிர்பார்த்த விஷயம் கிடைக்காம போச்சா, இல்ல நம்பிக்கை அப்படின்றது மூட நம்பிக்கையா இருந்துச்சுன்னா அது மக்களை எப்படி மாத்தி கொண்டு போகுன்றதுக்கு இந்த ஒரு நிகழ்வு சான்றான்றதை மக்கள் நீங்களே முடிவு பண்ணலாம். நான் இது வரைக்கும் சொன்னது எல்லாத்தையும் மித்துன்னு நினைச்சீங்கன்னா அது உங்க கையில இருக்கு. இல்லப்பா இதெல்லாம் நம்பிக்கை, அதனால அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு நீங்க நினைச்சாலும் அதுவும் உங்க கையில தான் இருக்கு. இல்ல இல்ல இதெல்லாம் நம்பவே முடியாது நினைச்சுன்னா அதுவும் உங்க கையில தான் இருக்கு. மக்களே, நான் நடக்கிற விஷயங்களை கோர்த்து உங்ககிட்ட கொடுக்குறேன், நீங்க ஃபைனலா முடிவு பண்ணிக்கோங்க. ஓகே, இப்ப அடுத்து நம்ம பார்க்க போறது சில படிச்ச அறிவியல் ஆய்வாளர்களோட முக்கியமான ஆய்வு முடிவுகளை பத்தி தான். முதல்ல நம்ம பார்க்க போறது ரிச்சர்ட் ஆல்னிக். இவர் இந்த யூனிவர்சிட்டி ஆஃப் டல்லஸ் இருக்குல்லங்க, அதோட பிசிக்ஸ் ப்ரொஃபஸர். இவர் என்ன சொல்றாப்புல, இந்த கிரகணம் ஏற்படுதுல, குறிப்பா சூரிய கிரகணம், அந்த நேரத்துல அப்படியே அந்த இடமே இருள் சூழ்ந்துடும். எத்தனை மணிக்கு ஏற்பட்டாலும் அந்த இடம் இருள் சூழ்ந்துடும். அந்த நேரத்துல உள்ளூர் விலங்குகள் பறவைகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் குழம்ப ஆரம்பிச்சிடும். திடீர்னு இருள் சூழ்ந்துச்சு அப்படின்னா உடனே அதுங்கெல்லாம் தூங்குறதுக்கு தயாராயிடும். நம்ம முதல்ல என்ன சொன்னோம், தூங்கவே கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னோமா? என்ன சொல்றாப்புல, தூங்குறதுக்கு அந்த பறவைகளும் விலங்குகளும் தயாராயிடும். இதுக்கான காரணம் அங்க இருள் சூழ்ந்தது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம் டுவெண்ட்டி டிகிரிஸ் வரைக்கும் அந்த டெம்பரேச்சர் இருக்கலாம், அது அப்படியே கம்மியாயிடுமா. ஸோ ஒரு பக்கம் இருளும் சூழுது, டெம்பரேச்சரும் கம்மியாகுதுன்னா அது இரவானதுக்கு சமம் தானே. ஸோ அதனால தான் உயிரினங்கள் எப்படி பிஹேவ் பண்ணும் அப்படின்னு சொல்றாருங்க. ஆக்சுவலா இது விலங்குகள் பறவைகளுக்கு மட்டும் இல்லை, மனுஷங்களுக்கும் பொருந்தும். நான் இதுக்கு முன்னாடி சொன்ன பாருங்க பல விஷயங்கள், இந்த டூஸ் அண்ட் டோன்ட்ஸ்னு சொல்லிட்டு, அதையும் இவர் சொல்லியிருக்க இந்த விஷயத்தையும் நீங்களே ஒற்றுமைப்படுத்தி பாருங்க, உண்மை உங்களுக்கே புரியும். நான் தான் சொல்லி உங்களுக்கு புரிய வைக்கணும்னு அவசியமே இல்லை. ரைட்டு, அடுத்து இன்னொரு அறிவியல் உண்மையை பத்தி உங்களுக்கு சொல்ற மக்களே, வெறும் கண்களால சூரிய கிரகணத்தை பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதை பல பேர் மித்து நினைச்சிட்டு இருப்பாங்க. அது மித்துல ராசா, அது உண்மை. இது நிரூபிக்கப்பட்ட அறிவியல் உண்மை, மக்கள் கண்டிப்பா தெரிஞ்சுட்டே ஆகணும். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு உதாரணத்தோட சொல்றேன் உங்களுக்கு. இப்போ ஒரு லென்ஸ், பூத கண்ணாடின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம சின்ன வயசுல வேலையை பார்த்துருப்போம். இதை வச்சு சூரிய ஒளியை இந்த லென்ஸ் வழியா அப்படியே இந்த பக்கம் கடத்தி கொண்டு போக செய்வோம். இந்த சூரிய ஒளி குவியிற அந்த இடத்துல ஒரு காகித துண்டையோ இல்லைன்னா ஒரு வத்தி குச்சியை வச்சோம்னாக்கா அது எரிய ஆரம்பிக்கும். புரியுதா? அந்த சூரிய ஆற்றல் இந்த பக்கம் ஹீட்டா மாறுறப்ப அது எந்த அளவு தாக்கத்தை ஏற்படுத்த நம்ம பார்த்துருந்தோம். இதுக்கு காரணம் குவிதல். ஒரு இடத்துல அந்த ஒட்டுமொத்த ஆற்றலும் குவியறது தான். இதே மாதிரி தான் மக்களே, இந்த சூரிய கிரகணம் ஏற்படுறப்ப நம்ம வெறும் கண்ணால அதை பார்க்குறோம் அப்படின்னா அந்த சூரிய ஆற்றல் இருக்குல்ல, ஒளி ஆற்றல், இது நம்ம கண்ணு இருக்கு பாருங்க, இதை தாண்டி பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா ஒரு இடத்துல குவியுது. ஏன்னா இங்க வர்றது வெறும் சூரிய ஒளி மட்டும் கிடையாதுங்க, அது கூட அல்ட்ரா வயலட் ரேஸும் தான் வருது. ஸோ அது ஒரு இடத்துல குவியுது அப்படின்னா நம்மளோட ரெட்டினா இருக்கு பாருங்க, அந்த ரெட்டினாவே பாதிப்படையும். இந்த நிரூபிக்கப்பட்ட அறிவியல் உண்மைக்கு பேர் என்ன தெரியுமா? சோலார் ரெட்டினோபதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்க சூரிய கிரகணம் சார்ந்து எல்லாரும் சொல்றதை அப்படியே பொய்யெல்லாம் மறுத்துற முடியாது. வெறும் கண்களால பார்க்கக்கூடாதுன்னு அதுக்கு பின்னாடி இதை நிரூபிக்கப்பட்டிருக்க உண்மையா இருக்கு. இதனாலதான் ஒரு சில நிறுவனங்கள் இந்த கிரகணங்களை பார்க்கறதுக்காகவே பிரத்யேகமா ஒரு சில கண்ணாடிகள்லாம் தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்களா, ஒரு புது பிசினஸாக மாறி இருக்கு பாருங்க. எல்லாத்துக்கும் காரணம் இதுதான். இவ்வளவு தூரம் கண்டென்ட்ல டிராவல் பண்ணி வந்ததும் உங்களுக்கு ஒரு ஸ்பார்க் ஏற்பட்டிருக்கும். ஓ, அப்பனா எல்லாத்துக்கும் ஆதார புள்ளி இந்த ஒளி தானாப்பா, லைட் தானாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த ஒரு ஆரம்ப ஒளியில இருந்துதான் இந்த அளவுக்கு பரிணமிச்சுக்கிறதா நாமளே நம்புற அளவுக்கு பல விஷயங்கள் ஒளி சார்ந்து இருக்கு. அப்பேற்பட்ட இந்த ஒளி மொத முறையா எப்படி ஆரம்பிச்சது, பூமி எப்படி தோன்றுச்சு, நம்மளை தாண்டி பல உயிரினங்கள் வேறு கிரகங்களை வாழ்ந்துகிட்டு இருக்கா, இது மாதிரி பலதரப்பட்ட விஷயங்கள் சார்ந்த ஒரு ஆடியோ புக்கை இந்த நேரத்தில் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ண விரும்புறேன். NASA James Webb Space Telescope இந்த ப்ராஜெக்ட் மூலமா தான் நான் சொன்ன அந்த ஒரு ஆய்வு அப்படின்றது விரிவா முன்னெடுத்துட்டு போகப்பட்டு இருக்கு. இந்த ஆடியோ புக்கை நீங்க முழுமையா கேட்டுட்டீங்க அப்படின்னா இந்த ப்ராஜெக்ட் சார்ந்த முழுமையான புரிதல் உங்களுக்கு கிடைச்சிடும் மக்களே. புரிதல் கிடைச்சிருச்சுன்னா நான் ஒரு நாள் சொல்லிட்டு இருந்தேன் பாருங்க, சூரிய கிரகணம் சம்பந்தமான பல விஷயங்கள், அது சார்ந்த உண்மைத்தன்மையும் உங்களுக்கு ஓரளவாச்சும் தெரிய வரும். அப்பேற்பட்ட இந்த ஆடியோ புக்கை எளிமையான தமிழ்ல குக்கி எஃப்எம்ல கேளுங்க. இது ஒரு ஆடியோ புக் லேர்னிங் பிளாட்ஃபார்ம். இதுல நிறைய கேட்டகரியில தமிழ் புக்ஸ் இருக்கு. வாரத்துக்கு ஒரு முறை புதுசு புதுசா audio book and books மாதிரி அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிளே ஸ்டோர்ல அந்த ஆப்க்கான ரேட்டிங் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ். இந்த வீடியோக்கு கீழே கொடுக்கப்பட்டிருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல குக்கி எஃப்எம் டவுன்லோட் லிங்க் கொடுத்துருக்கேன். அது கூடவே மாயம் ஃபிஃப்டி அப்படின்ற கூப்பன் கோடையும் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி கூப்பன் கோடை நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஆஃபர் கிடைக்கும். அதாவது வருஷத்துக்கு நீங்க முன்னூற்று தொண்ணூற்று ஒன்பது ரூபாய் செலுத்தி குக்கி எஃப்எம்ல சந்தாதாரராக மாறதுக்கு பதிலாக வெறும் நூற்று தொண்ணூற்று ஒன்பது ரூபாய் செலுத்தினா போதும், நீங்களே குக்கி எஃப்எம்ல சந்தாதாரராக மாறிடலாம். ஆனா ஒரு விஷயத்தை நல்லா மைண்ட்ல வச்சுங்க, முதல்ல ஒரு ஆயிரம் பேருக்கு மட்டும்தான் அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படின்ற ஆஃபர் பொருந்தும். அண்ட் மோரோவர் குக்கி எஃப்எம் பத்தி இன்னொரு நல்ல செய்தி உங்ககிட்ட ஷேர் பண்ண விரும்புறேன். தீபாவளியை முன்னிட்டு குக்கி எஃப்எம்ல போயிட்டு இருந்த எக்ஸைட்டிங் ஆஃபர்ஸ் அண்ட் பிளான்ஸ் இன்னையோடு முடிய போதுங்க. ஸோ இதுக்கப்புறமும் காலம் தாழ்த்தாம என்னென்ன ஆஃபர்ஸ் அண்ட் பிளான்ஸ்லாம் குக்கி எஃப்எம்ல இருக்குன்றத அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாத்துக்கும் மேல எங்களோட சேவை தரத்தை அதிகரிக்கிற நோக்கில உங்ககிட்ட இருந்து கருத்துக்களை விமர்சனங்களை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ஒரு Google Form லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி அதுல கேட்கப்பட்டிருக்க கேள்விகளுக்கு பதில் கொடுத்தீங்க அப்படின்னா நாங்க எங்களோட சேவை தரத்தை உயர்த்திப்போம். குக்கி எஃப்எம் கேளுங்க, மனதிற்கு பிடித்ததை. இந்த கிரகண நிகழ்வு சார்ந்து மற்ற நாடுகள்ல மூட நம்பிக்கை நிகழ்வுகள் நடக்குதா இல்லையான்னு தெரியல. ஆனா நம்ம இந்தியால இது தவிர்க்க முடியாது, அவ்வப்போது நடந்துகிட்டு இருக்கோம். அதுவும் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் நிகழ்வு ஒன்று நடந்துச்சுங்க. அதை மேற்கோள் காட்ட விரும்புறேன். நம்ம கர்நாடகால தான் என்னாச்சுன்னா, ஒரு ஃபேமிலி இருக்கு, அந்த தம்பதிக்கு பிறந்த மூணு குழந்தைங்களுக்கு மன வளர்ச்சி சரியா இல்லை, மன வளர்ச்சி குன்றிய குழந்தைங்களா இருந்திருக்கு. அந்த குழந்தைங்களை கிரகண நேரத்துல கழுத்தளவு மண்ணுல புதைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த குழந்தைங்க பூரணமா குணமடைஞ்சிரும் அப்படின்ட்டு எவனோ ஒருத்தர் சொல்லிட்டு போயிருக்கான். இதை நம்பி அந்த ரிலேட்டிவ்ஸ்லாம் சேர்ந்து அந்த மூன்று குழந்தைங்களையும் கழுத்து வரைக்கும் மண்ணுல போட்டு புதைச்சி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் கிரகணம் முடிஞ்சு மூணு குழந்தைங்களும் வெளியே எடுத்திருக்காங்க. அதுல ரெண்டு குழந்தைங்க ஓகே, அதுல ஒரு குழந்தை மயக்கம் போட்டே விழுந்துருச்சுங்க, மூச்சு திணறல் ஹெவியா. அவங்க அந்த நேரத்துல ஹாஸ்பிட்டல் கூட்டு போல தாமதப்படுத்திருந்தாங்க அப்படின்னா அந்த உயிர் போயிருக்கும். எப்பேற்பட்ட மூட நம்பிக்கை பார்த்தீங்களா? இது மாதிரி இந்த கிரகண நிகழ்வுன்றது நடக்கிறப்ப அங்கங்க மூட நம்பிக்கைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டுட்டு தான் இருக்கு. அதுவும் இங்க புதைச்ச இடம் எங்க தெரியுமா? இந்த ஆடு மாடுகள்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும் பாருங்க, அங்கேயே புழுகையை போட்டு சுத்திக்கிட்டு இருக்கும் பாருங்க, அந்த அசுத்தமான பகுதிகளை போட்டு புதைச்சிருக்காங்க. எந்த அளவு மூட நம்பிக்கையோட உச்சல இதுல உயிர் போல. ஆனா அடுத்து நான் சொல்ல போற விஷயத்துல பிரைமரி டார்கெட்டு உயிர் தான். இந்த கிரகண நேரத்துல நெகட்டிவ் எனர்ஜி இருக்குல்ல, இந்த எதிர்மறையான எனர்ஜி, இதை அதிகமா தாக்கம் ஏற்படுத்தும். நல்ல சக்திகள்லாம் அந்த நேரத்துல சக்தி இழந்துரும், தீய சக்திகளுக்கு சக்தி அதிகமாயிடும்னு சொல்லிட்டு, இதெல்லாம் நிரூபிக்கப்பட்டதில்லை, காலங்காலமா இருக்கிற அதே கட்டுக்கதை தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிரகண நேரத்துல நரபலி இடுறதுக்கும் பல கும்பல் இப்ப வரைக்கும் ஆயத்தமா தான் இருந்துகிட்டு இருக்கு. மற்ற நாட்களை அவங்க சூஸ் பண்றதை விட இது போல கிரகண நேரத்தை சூஸ் பண்ணி அவங்க நரபலி இடுறதை வழக்கமாக தான் வச்சிருக்காங்க. நரபலியே இல்லைன்னு இப்ப யாராச்சும் சொல்ல முடியுமா? சமீபத்துல கேரளா எடுத்துங்க உதாரணம், நரபலின்ற ஒரு விஷயம் இல்லாம இதை பத்தி நம்ம இது வரைக்கும் பேசிக்கிட்டு இருந்தோம். ஸோ கிரகண நேரத்துல நரபலி கிட்டுறதும் ஒரு சிலரோட மிகப்பெரிய மூட நம்பிக்கை இருந்துகிட்டு இருக்கு. இதுல நரபலியே மூட நம்பிக்கை, இதுல கிரகண தப்பு தான் நரபலின்றது உச்சக்கட்ட மூட நம்பிக்கை. இது எல்லாத்தையும் விட்டுருங்க, அடுத்த ஒரு பஞ்சாயத்துக்கு வரலாம். இந்த ஜோதிடக்காரர்கள் சொல்ற ஒரு சில விஷயங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு ஜோதிடம் மேல நம்பிக்கை இருக்கலாம், இல்லாமலே இருக்கலாம். நான் ஜோதிடத்தை பொய்ன்னு சொல்லலை, ஆனா அந்த ஜோதிடத்தை பாக்குறாங்கல்ல, அவங்க எந்த அளவுக்கு அதுல நிபுணத்துவம் பெற்றவங்களா இருக்காங்க, அதை தான் கொஸ்டின் பண்றேன். இதை நான் சொல்லிட்டே ஆரம்பிக்கிறேன், டிஸ்க்ளைமரை போட்டுட்டு, அப்பதான் உங்களுக்கு புரிய மக்களே. இந்த பகுதி அளவு சூரிய கிரகணத்தை நம்ம தமிழகத்துல பார்த்தோம் பாத்தீங்களா? இந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு முன்னாடி பெரும்பாலான ஜோதிடக்காரர்கள் சொன்னது பாத்தீங்கன்னா, நண்பர்களே இந்த ராசிக்காரங்களை உஷாரா இருங்க, உங்களுக்கு இந்த கிரகண நேரத்துல எது வேணாலும் நடக்கலாம், பாத்துக்குங்க, நீங்க அதை பண்ணாலும் சரியா இருக்காது, இதை பண்ணாலும் சரியா இருக்காது, உஷாரா இருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. எதுக்கு உஷாரா இருக்கணும் அதை சொல்லலை, ஆனா உஷாரா இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க பல ஜோதிடக்காரர்கள். அதுல அவங்க ஸ்பெசிஃபை பண்ணி சொன்ன ஒரு சில ராசிக்காரங்க யாருன்னு பாத்தீங்கன்னா, மேஷ ராசி, மிதுன ராசி, சிம்ம ராசி, விருச்சிகம் ராசி, மகர ராசி, மீன ராசி. யார் ராசியும் உள்ள வந்திருக்கீங்க மகரம். இவ்வளவு ராசிக்காரங்களை உஷாரா இருக்குன்னு சொல்றாங்க, ஆனா எதுக்கு நீ இப்ப இருக்குன்னு சொல்லலை. அது மாதிரி நிறைய வீடியோஸை யூடியூப்ல நம்மளால பார்க்க முடியுது. எனக்கு இது வரைக்கும் எதுவும் ஆகல மக்களே, நான் தெளிவாக தான் இருக்கேன். இந்த ராசிக்காரங்கள மற்றவங்களா இருக்கீங்க பாத்தீங்களா, அந்த மகரத்தை தவிர்த்து ஒரு அஞ்சு ராசிக்காரங்களா அந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்களே, இந்த கிரகணம் பிடிச்சி விட்டதுல ஏதாவது நடந்திருக்கா அதை பத்தி சொன்னீங்கன்னா தெரிஞ்சு இப்ப வேற எதுவும் இல்லை. இதை நான் மூட நம்பிக்கைலாம் சொல்லலை, ஜஸ்ட் இது போல எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எதுவும் நடக்கலன்ட்டு உங்களுக்கு அது போல இருக்கான்னு கேட்டு செக் பண்ணிக்கிறேன், அவ்வளவுதான். மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்களை முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விலங்குகளை தொடர்பு படுத்தி இந்த கிரகணங்களை ஊமைப்படுத்திருக்காங்களே, இது தற்செயலா நிகழ்ந்த மாதிரி தெரியலையேங்க.
ஏன்னா மித்தாலஜிக்கல் எல்லா தரப்பு மக்கள்கிட்டையும் வெவ்வேறுபடியா இருக்கும். இப்போ ஹிந்து மித்தாலஜி கிரீக் மித்தாலஜி கூட ஒப்பிட முடியாது. இது மாதிரி தான் ஒவ்வொரு மித்தாலஜியும் இருக்கும். ஆனா சொல்லி வச்ச மாதிரி விலங்குகள் வர்ற மாதிரி காமிச்சிருக்காங்களே, டிராகன் சூரியனை விழுங்கிறது, கருப்பு அணில் விழுங்கிறது, பாம்பு விழுங்கிறதுலான்னு சொல்லிட்டு எப்படின்னு புரியலங்க. இதுதான் நம்ம சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு சில விஷயம் யோசிக்க முடியாதுன்னு சொல்லுவல, இதை நான் அப்படிதான் பாக்குறேன். ஏன்னா காரணம் இல்லாம விலங்குகளை சூரியன் கூட ஒப்பிட வாய்ப்பே கிடையாது. ஸோ ஏதோ பின்னாடி மேபி இருக்கலாம், அது நம்மளால கணிக்க முடியாத விஷயமா கூட மேபி இருக்கலாம். ஏன்னா இவ்வளவு தூரம் அறிவியல் பேசுற நானே இந்த ஒரு விஷயத்துல கொஞ்சம் லேக் ஆகுறேன், பின்னாடி என்ன இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், அந்த ஆறு ராசிக்காரங்க இருக்கீங்களே, என்னையும் சேர்த்து தான் சொல்றேன், உங்களுக்கு ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா அதை தயவு செஞ்சு மறக்காம பதிவு பண்ணுங்க. நான் நான் முன்னாடி சொன்னதை இப்பயும் திரும்ப ரெக்வெஸ்டா முன் வைக்கிறேன்னா, அடுத்த கிரகணம் ஒன்று வரும் பாருங்க, நான் அப்ப இதை எடுத்து எல்லாருக்கும் மீளாய்வு செய்வேன். ஓகே, போன வாட்டி இதை சொன்னாங்க, நடந்துச்சா இல்லையான்னு சொல்லிட்டு. சும்மாலாம் கடந்து போயிட முடியாதுங்க. ஒருத்தவங்க ஒரு விஷயம் சொல்றாங்கன்னா அதுல எந்த அளவுக்கு ட்ரூத் இருக்கு, எந்த அளவுக்கு ஃபேக் இருக்கு, இதை கண்டுபிடிச்சா மட்டும்தான் திரும்ப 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 நம்ம அதை பேச மாட்டோம். அதனால தான் இப்போ வரைக்கும் நிறைய பழக்கங்களை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம், எதுக்குன்னே தெரியாம ஃபாலோ பண்றோம். இந்த ஒரு விஷயத்தை நம்ம களைஞ்சு எடுக்கணும்னா நம்ம தலைமுறையாவது கொஞ்சம் பகுத்தறிய கத்துக்கலாம். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், மூட நம்பிக்கைகளை களையறதுக்காகவே விரிவான ஒரு ஆய்வு மேற்கொண்டா தப்பே கிடையாதுங்க. கவர்மெண்ட்ல எவ்வளவோ துறைகள் இருக்கு, எல்லா துறையிலும் வேலை கரெக்டாக நடந்துட்டு இருக்கு, அதுல எந்த குத்தமும் சொல்லலை. ஆனா இந்த மூட நம்பிக்கைகள் சார்ந்து மக்கள்கிட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த ஒரு பெரிய டீம் ஃபார்ம் பண்ணப்பட்டு அவங்க ஆக்கப்பூர்வமா செஞ்சாங்கன்னா அடுத்தடுத்த தலைமுறைகள் வருதுல தெளிவா இருக்கும். அதை விட்டுட்டு இவன் அதை செய்யறான் அப்ப நானும் இதை செஞ்சா மட்டும்தான் எனக்கு இது நடக்கும்னு நம்பிக்கையிலேயே செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. முதல்ல பண்ணா பாருங்க, அவனுக்கு எதுவும் நடந்திருக்காது வாழ்க்கையில நல்லது. இவனை பார்த்து பண்ணா பாருங்க, அவனுக்கு எதுவும் நடந்திருக்காது. ஜஸ்ட் ஒரு நம்பிக்கை சைக்கிள் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கும். இதை உடச்சி எறியணும்னா மூட நம்பிக்கைகளை களைவதற்கான ஒரு குழு ஃபார்ம் பண்ணா ரொம்ப வரவேற்போம். அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.